அனைவருக்கும் வணக்கம். சுய தொழில் செய்வோம் பகுதி பதினொன்று. ஒரு சகோதரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய் பாக்கெட் போடுறதுக்கு அட்டை சைஸும் கவர் சைஸும் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விவரத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அஞ்சு ரூபாய் அட்டை போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கவர்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா மூணுக்கு மூணு கவர் தேவைப்படும், நாலுக்கு நாலு கவர் தேவைப்படும், அஞ்சுக்கு அஞ்சு கவர் தேவைப்படுங்க. பட்டை சோம்பு போடுறீங்கன்னா அஞ்சுக்கு ஆறு தேவைப்படும். மூணுக்கு மூணு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை, ஏலக்காய் அதெல்லாம் போடுறீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். கிராம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம் அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இதே வந்து நாலுக்கு நாலுலேயும் வந்து நம்ம வந்து பாதாம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே, பட்டை அதெல்லாமே போடலாம். நாலுக்கு நாலு கவரில் போடுறீங்கன்னா கொஞ்சம் வந்து பேக்கெட் வந்து பார்வையாக இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நாலுக்கு நாலு கவரில் தான் போடுவாங்க. அஞ்சுக்கு அஞ்சு கவர் வந்து பார்த்திங்கன்னா மிளகா அதெல்லாம் போடுவாங்க. நாலுக்கு நாலு கவரில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு கவர் தான் யூஸ் பண்ணணும். அட்டை வந்து சென்னை வாசிகளாக இருந்தீங்க அப்படின்னா நாலுக்கு நாலு கவர் யூஸ் பண்ணிங்கன்னா நாலுக்கு நாலு நாலு இன்ச் அட்டை யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் சைடாக இருந்ததுன்னா. டபுள் சைடு அட்டையாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு அட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். மூணு இன்ச்சு கவர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிங்கிள் சைடாக இருந்ததுன்னா மூணு இன்ச்சு அட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். மூணு இன்ச்சு அட்டை இல்லை அப்படின்னா நாலு இன்ச்சு அட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டு மிளகாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கவர் யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு கவர், சிங்கிள் சைடாக இருந்ததுன்னா அஞ்சு இன்ச்சு கவர் யூஸ் பண்ணணும். டபுள் சைடாக இருந்தது அப்படின்னா பஞ் பத்து இன்ச்சில் வந்து இருக்கான்னு கேளுங்க அட்டை. அப்படி இல்லைன்னா பன்னெண்டு இன்ச்சு அட்டை தான் யூஸ் பண்ணணும். மூணு இன்ச்சு அட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு கவர் போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து மூணு இன்ச்சு அட்டை போடலாம் சிங்கிள் சைடாக இருந்ததுன்னா. டபுள் சைடாக இருந்ததுன்னா ஆறு இன்ச்சு அட்டை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பட்டை சோம்பு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய் பாக்கெட்டுக்கு அஞ்சுக்கு ஆறு வந்து கவர் வந்து யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு க ச அட்டை டபுள் சைடாக இருந்ததுன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு, சிங்கிள் சைடாக இருந்ததுன்னா அஞ்சு இன்ச்சு அட்டை இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஆறு இன்ச்சு அட்டை இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆறுக்கு ஆறு கவர் இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பட்டை சோம்பு போடுறதுக்கு. நீங்கள் வந்து கவர் சைஸ் வந்து நீங்கள் பேக்கெட் போட போட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து அது தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கவர்களை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் தேவையான கவர்ஸு. இது இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் வந்து கவரை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பொருளுக்கு வந்து உங்களுக்கு ரேட்ஸ் வேணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் அதுக்கான விவரம் சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டை சோம்பு பாக்கெட் வந்து எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது வந்து என்ன அளவுகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய zeeya's kitchen சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.